Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என் மீது உன்னுடைய பாரத்தை போட்டுவிட்டு இதை கேட்பவர்களுக்கு நாளையே நீ ஆச்சரியப்படும்படியான அற்புதமான நிகழ்வு வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்கள் மட்டுமே நிரம்பி இருக்கின்றது என்று கவலைப்படாதே. இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்றும் கருதாதே. உன் மனதில் எந்த கபடமும் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள், யார் உன்னை காயப்படுத்துகிறார்கள், யார் உனக்கு துரோகத்தை இழைத்தார்கள் என்று. அவர்களை முதலில் உன் வாழ்விலிருந்து நகர்த்தி வை. எதையும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ளவே முடியாது. அப்படி செய்த அவர்களை என்னுடைய கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கின்றேன். நீ எதையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய பெரிய சொத்து நிம்மதிதான். அதை தக்க வைத்துக்கொள். அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவழிக்காதே. அவர்களுக்கு மதிப்பை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு புரியும்படி செய்வேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை நீயே பொறுத்திருந்து பார். நான் என்ன தாயே செய்வேன்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகின்றாய். மற்றவர்கள் செய்த தவறு, துரோகம் ஏன் சுற்றியிருப்பவர்களுக்கு தெரியவில்லை? ஏன் என்னை இப்படி குற்றவாளியாக பார்க்கின்றார்கள்? அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எது என்று என்றுதானே புலம்புகின்றாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. மற்றவர்களுக்காக யோசி, தவறில்லை. அவர்களுக்காக உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்கள் வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை எனும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா தங்கமே? மற்றவர்கள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்ற வார்த்தை இனிமேல் உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடாது. யார் இல்லை என்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என்பதை உணர்ந்து செயல்படு. உன்னை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் நான் உன்னை செதுக்குகின்றேன். உனக்கு துணையாக நான் வாழ்வேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிர் பிள்ளை.
எல்லாமே கைவிட்டு போகின்றது என்று கவலை கொள்ளாதே. இலைகள் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. அதை போன்றுதான் மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் என்று ஒன்று உண்டு. அனைவரும் விலகி சென்று விட்டார்களே, எனக்காக யாருமே இல்லை என்று கவலைப்படாதே. எல்லாம் விழுந்தவருக்கு தான் மீண்டும் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அதில் அவனுக்கு எந்த கவலையும் கஷ்டங்களும் இருக்காது. உன்னை விட்டு இப்பொழுது எல்லாம் சென்று விட்டது. ஆனால் நாளையே உன்னிடம் அனைத்தும் வந்தடையும். அதற்கான வழியை நான் செய்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. என்ன வாழ்க்கை என்று புலம்பிய நீ நாளையே உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஆச்சரியப்படுவாய். அப்படியான ஒரு அற்புதமான நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கவிருக்கின்றது. என் செல்ல பிள்ளையே, நீ ஒரு இலக்கினை அடைய வேண்டும் என்றால், ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பல பேரின் அலட்சியங்களை நீ கடந்துதான் வர வேண்டும். அப்பொழுதுதான் நீ நினைத்த அந்த லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். பல அவமானமும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதன் இடையில் நிச்சயம் வந்தே தீரும். அதையெல்லாம் நினைத்து நீ ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது என்றுதான் நான் உனக்கு கூறுகின்றேன். நீயே யோசித்துப் பார். யாராவது ஒருவர் நன்கு வளர்ச்சி அடைந்தால் அவரது பின்னணி என்ன என்று கேட்டால், நான் இவ்வளவு கஷ்டங்களை பட்டுதான் முன்னுக்கு வந்தேன், என்னை சுற்றி இவ்வளவு அவமானங்கள் நடந்தது என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். யாரும் அவ்வளவு எளிதில் அவர்களின் இலக்கை அடைய முடிவதில்லை. என் தங்கமே, எனக்கு நன்றாக தெரியும், நீயும் இப்பொழுது பல பிரச்சனைகளும் சிக்கல்களுக்கும் மத்தியில் தான் இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னுடைய ஆசைகளும் கனவுகளும் எண்ணங்களும் அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய லட்சியங்களையும் கனவுகளையும் நீ அடைந்த பிறகு இவை எல்லாமே உனக்கு தலைகீழாக மாறும். இவ்வளவா கஷ்டப்பட்டேன் நான் என்று நீயே கூறும் அளவிற்கு சந்தோஷத்தை நீ பெறப்போகின்றாய். எல்லாமே தலைகீழாக மாறக்கூடிய நாள் கூடிய விரைவில் வரும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம், துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும் நாள் வந்துவிட்டது. நான் மட்டும்தான் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சுமக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாயா? என் தங்கமே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் அனைவருமே கஷ்டப்படத்தான் செய்கிறார்கள். அதில் சிலர் முன்னேற்றமும் அடைவார்கள். என் தங்கமே, நீ முன்னேறுபவர்களை மட்டுமே உன்னுடைய குறிக்கோளாக, அவர்களை மட்டுமே உன்னுடைய வழிகாட்டியாக எடுத்துக்கொள். அவர்களின் பாதையில் நீ செல் என்று சொல்லவில்லை. அவர்களைப் போல நீ ஆக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டு உன்னுடைய பாதையை நோக்கி நீ செல். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தனது தாயை நம்புவது போல நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றுமே உன்னை கைவிடாது.
நான் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். உன் தகுதியை மட்டும் நீ உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். எதையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிய போகின்றது. மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய அவமானங்களையும் துரோகங்களையும் சந்தித்திருக்கிறாய். என் தங்கமே, ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என்று அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவிற்கு நீ முட்டாளாய் இருந்து விட்டாயே என்று உன்னை நீயே திட்டிக்கொள். மீண்டும் நிச்சயம் ஏமாறாமல் இருக்கலாம். இவற்றையெல்லாம் ஒரு பாடமாக நீ எடுத்துக்கொள். இனிமேல் நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். உன் செயலில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உன்னை முன்னின்று நடத்தி வைக்கின்றேன். நீ கவலை கொள்ளாமல் இரு. உனக்கான காலம் ஆரம்பமானது. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் நான் அகற்றிவிட்டேன். உன் லட்சியத்தை அடையும் தருணம் தான் இது. வெற்றி கொடி கட்டி நீ பறக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து எல்லாம் தலைகீழாக மாறப்போகின்றது. நானே உனக்கு துணை இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.